இன்றைய தினம் ஒரு அருமையான தலைப்பு. அந்த தலைப்பு உங்களிடமிருந்தே பெறப்பட்டதம்மா. அந்த தலைப்பை உங்களிடமிருந்து நாங்கள் பெற்றதில் மிகவும் பெருமைப்படுகிறோம். ஏன்னா இந்த காலகட்டத்தில் இந்த தலைப்பு பேச வேண்டிய ஒரு தலைப்பு. ரெண்டு அணியிலையுமே பேசினவங்க ரொம்ப சிறப்பாக அவங்களுடைய வாதங்களை எடுத்து வச்சாங்க. என்ன கடைசியில் வந்த அந்த அறிவு செவ்வூரான் அவர் தான் வந்து கொஞ்சம் இது பண்ணி பேசினார். மற்றபடி எல்லா ஆளுமைகளுமே வந்து உள்ளடக்கத்தோடு பேசினாங்க. ரொம்ப சிறப்பாக இருந்தது. உங்களுடைய தீர்ப்பை வழங்க வேண்டிய இறுதி கட்டத்தில் நாம் இருக்கின்றோம் அம்மா. உங்களுடைய தீர்ப்பிற்காக நாங்கள் காத்து கொண்டிருக்கிறோம் அம்மா.
வணக்கம். இந்த தலைப்பை தேர்ந்தெடுத்து கொடுத்தோம். அதை நீங்கள் இந்த பட்டிமன்றத்திற்கு முடிவு செய்து வைத்ததற்கு முதலில் நன்றி அம்மா. அடுத்து இன்றைய பட்டிமன்றத்தில் 16 ஆளுமைகள் பேசியிருக்கிறார்கள். அதில் அதிகப்படியாக அரசு பள்ளி ஆசிரியர்கள் கொஞ்சம் கூடுதலாக பேசியிருக்கிறார்கள். ஏன்னா அரசு பள்ளி ஆசிரியர்கள் பேச வந்தாங்க, யாரும் விட்டு கொடுக்க முடியல, எல்லாம் நாங்க அரசு பள்ளி தான் பேசுவோம் என்று இருந்தார்கள். இருந்தும் இப்ப நாம வந்து நடுவர் பதவி, நடுவர் உரை அல்லவா, அதனால் ரெண்டு பள்ளிக்காகவும் பேசிய கருத்துக்களை முதல்ல தொகுத்து பார்த்திடலாம். அரசு பள்ளி முதல்ல தனியார் பள்ளியை சொல்லிட்டே வரேன். தனியார் பள்ளியில வந்து அம்மா வசந்திராமன் அம்மா முதல்ல பேச வந்தாங்க. எல்லாருக்கும் அரசு வேலை கிடைச்சிருதா, தனியார் மேல பள்ளி தான் மேல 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 போகுது, ஃபீஸ் கட்டுறோம், ஆனா ஆசிரியர்கள் வேற பிற வேலைகள் பாக்குறாங்க, அந்த மாதிரி நாங்க ஒழுக்கத்தெல்லாம் சொல்லி கொடுக்குறோம், அது மாதிரி வந்தாங்க. அடுத்து ஐயா தீந்தமிழன் ஐயா வந்தாரு. அரசு பள்ளி ஆசிரியர்கள் வந்து அவங்க குழந்தைகளை அரசு பள்ளியில சேர்க்கிறாங்களா, எனக்கு அது தெரிஞ்சாகணும், அப்படியே நீங்க சொன்னா நான் போய் நேர்ல போய் ஆய்வு கூட பண்ணுவேன். அடுத்து நீட்ல வந்து அரசு பள்ளி மாணவர்கள் அதிகம் பாஸ் ஆகுறாங்களா இல்ல தனியார் பள்ளி மாணவர்களா அப்படிங்கிற புள்ளி விவரத்தை கேட்டாரு. இடஒதுக்கீடு 7.5% இடஒதுக்கீடு கொடுக்குது, அதை வந்து தனியார் பள்ளி மாணவர்களோட போட்டி போட முடியாம அரசு கருணை அடிப்படையில வழங்குது அப்படிங்கிற கருத்தை சொன்னாங்க. நட்சத்திரம் போல ஜொலிக்க வைக்கிறாங்களாம் யாரு, தனியார் பள்ளி ஆசிரியர்கள். அந்த கருத்து அவருடைய அணிக்கு வலு சேர்க்கும் விதமா வச்சாங்க. அடுத்து மீராமா ஈரோட்ல இருந்து வந்து வச்சாங்க. அவங்களும் அவங்களுடைய அணிக்கு வலு சேர்க்கும் விதமா, நான் படிச்சது அரசு பள்ளி தான், ஆனா தனியார் பள்ளியில தான் எல்லா வசதிகளும் இருக்கு, ஆன்லைன் வசதி இருக்கு, ஆன்லைன்ல பாடம் நடத்துறாங்க. அடுத்து ஆசிரியர்கள்லாம் திறமையானவர்கள், அவர்கள் திறமையை வளர்க்கிறதற்கு தனியார் பள்ளி துணை நிக்குது.
அந்த மாதிரி சொன்னாங்க. 10 வருஷத்துக்கு முன்னாடி இந்த வசதிகள்லாம் நம்ம அரசு பள்ளியில கிடையாது, இப்பதான் அது வந்திருக்கு அப்படின்னு சொன்னாங்க. அதாவது அரசு பள்ளியை காப்பி அடித்து தனியார் பள்ளியை காப்பி அடித்து தான் அரசு பள்ளியில் அனைத்து வசதிகளும் செய்யப்பட்டதாக சொன்னார்கள். அடுத்து அம்மா லட்சுமி அம்மா வந்தாங்க. லட்சுமி அம்மாவும் சொன்னாங்க, நாங்க 8 மணிக்கு போயிடுறாங்க தனியார் பள்ளி ஆசிரியர்கள், இரவு 9 மணிக்கு நாங்க திரும்பி வரோம், இடையில் நாங்க தனி வகுப்புகள் எல்லாம் நடத்துறோம் அப்படின்னு சொன்னாங்க. கலை திருவிழாவுல அரசு உதவி பெறும் பள்ளியும் கலந்து கொள்ளுது. அரசு பள்ளி ஆசிரியர்கள் ரொம்ப நேரம் உழைக்கிறாங்க, ஆனா தனியார் பள்ளி ஆசிரியர்கள் ரொம்ப நேரம் உழைக்கிறாங்க அப்படிங்கிற கருத்தை லட்சுமி அம்மா வச்சாங்க. அடுத்து தாட்சாயினி அம்மா. தாட்சாயினி அம்மா சரியான கல்வி தராதனாலதான் அரசு வந்து தனியார் பள்ளிகளுக்கு அங்கீகாரம் கொடுத்ததா, விளையாட்டு மைதானம் எல்லாம் தனியார் பள்ளியில தான் அதிகமா இருக்கு, நாங்க கேஸ் ஸ்டடி எல்லாம் அங்க தனியார் பள்ளியில தான் பண்றோம். அடுத்து 2024ல 80.33% எழுத்தறிவு பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ப பெற்றோர்கள்லாம் படிக்க தெரிந்த பெற்றோர்கள் ஆயிட்டாங்க, 1-2 பேருக்கு தான் படிக்க தெரியாது அப்படின்னு சொன்னாங்க. ஸ்போக்கன் இங்கிலீஷ், ஆங்கில வழி கல்வி, ஆங்கிலத்துல பேசுறதுக்கு வந்து தனியார் பள்ளிகள் தான் ஊக்குவிக்குது அப்படின்னுட்டு சொன்னாங்க நம்ம தாட்சாயினி அம்மா. அடுத்து ஐயா அறிவு செவ்வூரான் ஐயா வந்தாங்க. அவரு வந்து விளையாட்டு போல சொல்லிட்டு போயிட்டாரு. அவர் என்னுடைய அக்கௌண்டன்சி சார்லாம் சரியா நடத்தல, ஆனாலும் நான் அந்த பாடத்தில் பாஸ் வெற்றி பெற்று விட்டேன். வெற்றி பெற்றுவதற்கு அவர் ஏதோ உறுதுணையாக தான் இருந்திருக்கிறாரு. அவருடைய ஆசிரியர் பரிசுகள்லாம் அரசு பள்ளி ஆசிரியர்கள் சம்பளம் வாங்குறாங்க, அதனால பரிசு கொடுக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. சுந்தர் பிச்சையெல்லாம் தனியார் பள்ளியில படித்து பெரிய ஆள் ஆகலை அப்படின்னு அவருடைய பட்டியல் சொன்னாரு. அப்ப தனியார் பள்ளியில் படித்தாலும் எல்லாரும் பெரிய ஆள் ஆக வளர்வார்கள் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. தனியார் பள்ளியில் நாங்கள் வந்து குறை சொல்லவில்லை, எதில் மிக இருக்கிறது என்பதை தான் நாம் உற்று நோக்க வேண்டும். தனியார் பள்ளியில் படிக்கவே கூடாது, தனியார் பள்ளியில் படித்தால் மாணவர்கள் படிக்கவே மாட்டார்கள், வேலைக்கு செல்ல மாட்டார்கள், பெரிய ஆள் ஆக மாட்டார்கள் என்று யாரும் சொல்லவில்லை. அது வந்து அதில் படித்தவர்களும் நல்ல சிறப்பான பெரிய ஆளுமைகளாக வருவார்கள். இரண்டில் எது மிகையாக இருக்கிறது என்பதையெல்லாம் அளவிட்டு பார்க்க வேண்டும். இப்பொழுது அப்படியே அரசு பள்ளியில் பேசுபவர்கள் இதையும் அரசு பள்ளியில் முதலில் ஜுனைதா அம்மா வந்தாங்க. அவங்க வந்து எல்லா கருத்துக்களையுமே வரிசையா பட்டியலிட்டு போயிட்டாங்க. 7.5% இடஒதுக்கீடு வந்து பள்ளி மாணவர்களுக்கு கிடைக்குது. அடுத்து படிக்க தெரியாத பெற்றோர்களின் பிள்ளைகளை தான் நாம வந்து நல்லா கத்து கொடுக்கிறோம். IAS படித்த நம்ம மாவட்ட கல்வி மாவட்ட ஆட்சியர் கூட அரசு பள்ளியில தன்னுடைய குழந்தைகளை வந்து சேர்க்கிறாங்க. கூலி தொழிலாளி குழந்தைகள் தான் நம்ம பள்ளியில வந்து சேர்றாங்க, அரசு பள்ளியில வந்து சேர்றாங்க. அவங்க எல்லாம் கடமையாக நினைத்து அரசு பள்ளி ஆசிரியர்கள் பாடம் சொல்லி கொடுக்கறாங்க. அரசு வேலை வேணும்னு கேக்குற தெரியுது, அரசு பள்ளியே அவமானமா நினைக்கிறாங்க. அந்த மாதிரி அவருடைய கருத்தை வச்சாங்க. APJ Abdul Kalam ஐயா, காமராஜர் ஐயா எல்லாருமே ஆரம்ப காலத்துல தனியா அரசு பள்ளியில தானே கல்வி கத்துக்கிட்டாங்க, அந்த கருத்தை வச்சாங்க. அடுத்து பவித்ரா அம்மா வந்தாங்க. அவங்க வந்து தாயின் கருவறை பள்ளியின் வகுப்பறைக்கு சமம் அப்படிங்கிற கருத்தை வச்சாங்க. இது தனியார் பள்ளியில் படிக்கும் மாணவனுக்கு மன்னிப்பு என்பதற்கு கூட தமிழ்ல தெரியல அப்படின்னு சொன்னாங்க. அடுத்து அவருடைய ஆசிரியர் ஜெயக்குமார் ஐயா அவருடைய ஆசிரியராக இருந்தார். அவருடைய பாடம் சமூக அறிவியல் பாடத்தில் நான் நன்றாக படித்து முதல் மதிப்பெண் எடுத்தேன். அடுத்து அது அவர் வந்து எனக்கு பாசத்தோடு புரிந்து படிக்க சொல்லி கொடுத்தாரு அப்படிங்கிறதையும் அவங்க அம்மா சொன்னாங்க. அடுத்து பவானி அம்மா அவங்க வந்து அரசு பள்ளி ஆசிரியர்கள் தான் என்பதை ஆணித்தரமாக சொல்லிட்டு போனாங்க. தனியார் பள்ளியில பெற்றோர்களுக்கும் விண்ணப்பம் வைத்துதான் மாணவர் சேர்க்கை நடக்குது. நம்ம பள்ளியில அப்படி இல்லை, எந்த படிக்க தெரியாத குழந்தைகளை கூட நம்ம சொல்லி கொடுக்கிறோம். அதாவது ஒரு பக்கத்து ஊர்ல இருக்கிற ரொம்ப ஏழ்மையான குழந்தைகளை நாங்க ஆட்டோ வைத்து கூட்டிட்டு வந்து அவங்களுக்கு எழுத்து தான் சொல்லி கொடுக்கிறோம். அந்த மாதிரி குழந்தைகளுக்கு நாங்க ஜீரோவிலிருந்து அவர்களை ஆரம்பித்து நாங்க சொல்லி கொடுக்கிறோம், அன்பா சொல்லி கொடுக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி அவங்க கருத்தை வலியுறுத்திட்டு போனாங்க. அடுத்து ஐயா செந்தில் வெங்கடாச்சலம் ஐயாவும் அரசு ஊழியர்கள் வந்து அரசு ஊழியர்கள் இருக்கிறவங்க எல்லாருமே நம்ம இப்ப அரசு 90% அரசு பள்ளியில் படித்தவர்களா தான் இருக்கிறோம். இப்பதான் தனியார் பள்ளி மோகம் வந்திருக்கு. அதுக்கு முன்னெல்லாம் அரசு பள்ளியில் படித்தவர்கள் தான் அன்றும் இன்றும் என்றென்றும் அரசு பள்ளி தான் அப்படிங்கிறத அவங்க ஆணித்தரமா சொல்லிட்டு போனாங்க. அடுத்த அம்மா ஜோமினா பாலமுருகன் அம்மா அவங்களும் சொன்னாங்க, அரசு பள்ளியும் தனியார் பள்ளி நான் 2 பள்ளியிலும் வேலை பார்த்திருக்கேன். ஆனால் அரசு பள்ளியில தான் LKG UKG குழந்தைகளுக்கு கூட அவர்களுடைய தானே வளரும் அனுபவ கல்வியை கத்துக் கொடுக்கறாங்க அப்படின்னு சொன்னாங்க. கட்டணம் எல்லாவற்றிற்கும் கட்டணம் தனியார் பள்ளியில, ஆனால் அரசு பள்ளியில் கட்டணம் இல்லாமல் அந்த குழந்தைகளுக்கு எல்லாம் கிடைக்கிறது. உணர்ந்து படிக்கிறாங்க குழந்தைங்க, தன்னுடைய குடும்பத்தையும் குடும்ப நிலைமையும் உணர்ந்து படிக்கிறாங்க அப்படிங்கிறத சொன்னாங்க. ஸ்பெஷல் டீச்சர் எல்லாம் போட்டு நம்ம மாற்றுத்திறனாளி குழந்தைகளையும் ஒன்றிணைந்த கல்வியை கொடுக்குது அரசு பள்ளி அப்படிங்கிற அது கருத்தை வலியுறுத்தினாங்க. அடுத்து தேவிகாமா ஐயா கேட்ட, சதீஷ்குமார் ஐயா கேட்ட கேள்விக்கு என்னுடைய குழந்தைகளை கூட நான் அரசு பள்ளியில தான் படிக்க வச்சேன், இப்ப அவர்களும் உயர்ந்த நிலையில கல்வி கற்று பெரிய வேலையில வந்திருக்காங்க. அவங்க நிறைய குழந்தைகளுக்கு பாடம் சொல்லி கொடுக்குறாங்க. அடுத்து சென்னையை மட்டுமே பார்க்காதங்க, மற்ற மாவட்டத்துல கூட எப்படி இப்ப சொல்லி கொடுக்குறாங்கன்னு பாருங்க. தனித்தனி வகுப்பு எல்லாத்துக்குமே, கல்விசாரா செயல்பாடுகள் அனைத்துக்கும் நாங்க தனித்தனி வகுப்பு வச்சு குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. அரசு பள்ளி ஆசிரியர்கள் சுயநலம் இல்லாமல் நம்மளுக்கு கல்வி கத்துக் கொடுக்குறாங்க அப்படின்ற மாதிரி அப்படின்னு சொன்னாங்க. அடுத்து ஆயிஷா அம்மா பல்லடத்துல இருந்து, அவங்களும் அரசு பள்ளி ஆசிரியர்கள் தான். அவங்க வந்து அவர்கள் வந்து ஒரு சிறப்பு என்னன்னா, நான் வந்து ஆசிரியராகவோ பெற்றோராகவோ இல்லாமல் இரண்டும் சேர்ந்த இரண்டு பேருக்கும் பாலமாக பள்ளி மேலாண்மை குழு உறுப்பினராக இருந்து அவர்கள் தன்னுடைய வாதத்தை எடுத்து வச்சாங்க. அவங்க வந்து அரசு ஆசிரியர்கள் எவ்வளவு அக்கறையா சொல்லி கொடுக்குறாங்க. என்னுடைய குழந்தை அரசு பள்ளியில தான் படிக்குது, அந்த பள்ளியில் சிறப்பான முறையில சொல்லி கொடுக்குறாங்க. அவங்க வந்து கலை திருவிழாவுல தனித்திறன் வளர்த்து அவர் மாநில அளவில் அவள் போட்டிக்கு சென்றிருக்கிறார் அப்படின்னு சொன்னாங்க. ஆங்கில அறிவுக்காக லட்சக்கணக்கில் கொட்டி கொடுத்து கடனாளி ஆகணுமா? அதை விட நம்ம அரசு கொடுக்கும் முன்னுரிமை, அரசு பள்ளியில் படிக்கும் மாணவர்களுக்கு கொடுக்கும் முன்னுரிமை, கல்வி ஊக்கத்தொகையை பெற்று எவ்வளவோ முன்னேறி வரலாம் என்று அவர்களுடைய கருத்தை சொன்னாங்க. அடுத்து இறுதியில் பேசிய மூவர் கோமதி அம்மா. கோமதி அம்மா மாதா பிதா குரு தெய்வம் என்று குருவை முன்னிலைப்படுத்தி திறனறிவு தேர்வு வச்சு மாணவர்களுக்கு மாதம் 1000 ரூபாய் 4 வருடங்கள் வழங்குது அரசு, அதை பெற்று அரசு வேலையும் வாங்கலாம் என்று சொன்னாங்க. அடுத்து தற்கொலை முயற்சி தனியார் பள்ளி மாணவர்கள் மேற்கொள்கிறார்கள் என்பதை எடுத்துக்காட்டோட சொன்னாங்க. மன அழுத்தம் வருது அப்படிங்கிற சொன்னாங்க. அடுத்து ஏஞ்சலின் அம்மா பொறுமை காத்து சொன்னாங்க எல்லாத்தையுமே. இப்போ உள்ள தனியார் பள்ளி என்று பேசினவர்கள் அப்டேட்டே ஆகவில்லை. இந்த அரசு பள்ளியில் நேரு சென்று பாருங்கள் எப்படி இருக்கிறது, புள்ளி விவரம் என்ன சொல்லுது, IAS IPS உருவாக்கும் மாணவிகளுக்கு டியூஷன் இல்லாமலேயே அரசு பள்ளி நடத்துகிறது. புள்ளி விவரம் என்னென்ன, நம்ம என்னென்ன அரசு ஆசிரியர்கள் விகிதம், மாணவர்கள் விகிதம் எல்லாம் புள்ளி விவரத்தோட சொன்னாங்க. அடுத்து 50% மாணவர் சேர்க்கை கூடியிருக்கிறது என்று சொன்னாங்க. இங்கிலீஷ் தெரியல, அதாவது தனியார் பள்ளியில் படிக்கும் மாணவனுக்கு இங்கிலீஷும் தெரியல, தங்கிலீஷ்ல பேசுறான் அப்படின்னு சொன்னாங்க. அரசு காலை உணவு திட்டம், சத்துணவு திட்டம், இரும்பு சத்து மாத்திரை கொடுக்குது இல்ல, இந்த கருத்துக்களை சொன்னாங்க. அடுத்து இறுதியாக வந்த மகேஸ்வரி அம்மா, கல்வி கட்டணத்தை கொடுத்து கொடுத்து பண்றாங்க, ஆனா வகுப்பறையில எப்படி இருக்கு, இப்ப நவீன முறையில நான் வகுப்பறை இருக்கு, கல்வி உபகரணங்கள் இருக்கு, நலத்திட்டங்கள் அனைத்தும் இருக்கு, சுற்றுச்சூழல் இருக்கு, மன்றங்கள் இருக்கு, மாற்றுத்திறனாளி குழந்தைகளையும் ஒருங்கிணைத்த கல்வி இருக்கு. கொரோனா காலத்துல நாங்க நேர்ல போய் சேவை செய்தோம். அதாவது 90% எடுத்த மாணவனை 100% எடுக்க வைப்பதில் பாராட்டு இல்லை. ஜீரோவில் இருக்கும் மாணவனை 60% பெற வைத்தாலே அது பெரிய பாராட்டு என்று சொன்னாங்க. ஸ்மார்ட் போர்டு எல்லா வசதிகளும் அரசு பள்ளியில் உள்ளது என்று சொன்னார்கள். இந்த இரு அணியினரின் கருத்துக்களை நாம் சீர்தூக்கி பார்த்தோம் என்றால், அடுத்து அரசு பள்ளி ஆசிரியர்களின் செயல்பாடுதான் இதில் முக்கியம். நவீன வசதிகளை வந்து இரண்டாம் புறந்தள்ளி கற்பித்தலில் யார் கடமைக்காக செய்கிறார்கள், யார் கடமையாகவே செய்கிறார்கள் என்பதை தான் நாம் சீர்தூக்கி பார்க்க வேண்டும். இப்படி பார்க்கும்போது தனியார் பள்ளி ஆசிரியர்கள் வந்து கூடுதல் உழைப்பை கொடுக்கறாங்கன்னா அது கடமைக்காக, நிர்வாகத்திற்காக அவர்கள் செயல்படுகிறார்கள். ஆனால் அரசு பள்ளி ஆசிரியர்கள் கடமையாக நினைத்து, தன்னிடம் வரும் மாணவன் தன் குழந்தையாக நினைத்து அவனையும் வாழ்வில் வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று நினைத்து கடமையை கண்ணாக செய்கிறார்கள். அதனால் இந்த கால சூழலில் பள்ளியில் மாணவர்களுக்கு சிறப்பான கல்வியை போதிப்பது அரசு பள்ளி, தனியார் பள்ளியை விட அரசு பள்ளி உயர்வானதாக இருக்கிறது. தனியார் பள்ளி ஆசிரியர்களும் குறைவானவர்கள் அல்ல, ஆனால் அவர்களை விடவும் அர்ப்பணிப்பு உணர்வு அரசு பள்ளி ஆசிரியர்களிடம் மேலோங்கி உள்ளது என்று கூறி நடுவர் உரையை முடித்துக் கொள்கிறேன் அம்மா.